வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோல மக்கள் நாயகி rising star actress Archana ma'am அவர்கள் அவங்க தொடர்பான டுடே அப்டேட், சரிங்களா? ஸோ அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் சந்திப்பு, அப்புறம் பிக் பாஸ் கொண்டாட்டம், அப்புறம் இன்னைக்கு வந்து நடந்த சில விடயங்கள், அர்ச்சனா அவர்கள் போன இடத்துல அதை மக்கள் எப்படி கொண்டாடி கொண்டிருக்காங்க. ஸோ இன்றும் கூட பல பேர் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்காங்க. ஸோ எனக்கு கிடைக்கப்பெற்ற அப்டேட்டை வந்து இந்த வீடியோல ஷேர் பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஸோ பிக் பாஸ் அப்படின்றது வந்து சிம்பிள் மக்களை, நம்ம என்னத்தை பண்றோமோ அதுதான் நம்ம வெளியில வந்ததுக்கு அப்புறம் திரும்ப கிடைக்கும். நம்ம ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு உதவியா இருந்தோம்னா பல பேர் ஆஃப்டர் பிக் பாஸ் நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடுவார்கள். அதுவே நம்மளோட ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சு அந்த நபர் வந்து வெளியில போனதுக்கு அப்புறம் அதை கொண்டாடி நம்மளுடைய ஒட்டுமொத்த விசத்தனத்தையும் அந்த ஒரு கேவலமான தனத்தையும் பிக் பாஸ் போன்ற ஒரு இருபத்தி நாலு மணி நேர ஷோல நம்ம காமிச்சோம்னா வெளியில வந்தோம்னா அதற்கான பலன் வந்து கிடைக்கும். நேர்மையா உண்மையா நல்ல மனசுக்கு மக்கள் வந்து அர்ச்சனா மேம் அவர்களை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. மக்கள் நாயகி அப்படின்னு ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு வீட்லயுமே அர்ச்சனா மேம் அவர்கள் ஒரு பிள்ளையா வந்து பாக்குறாங்க. ஆனா அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த புள்ளி கேங் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ரவீனா, சரவண விக்ரம், அன அக்ஷயா, அனன்யா, விஜய் வர்மா, ஆயுசு, விசித்ரா, ஸோ இப்படியான நபர்களுக்கு இதுவரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல இல்லாத அளவுக்கு மக்கள் வெறுக்கிறாங்க, ஒரு நெகட்டிவிட்டியை கொடுக்குறாங்க அப்படின்னா அத்தனையும் அவங்களுடைய அந்த ரியாலிட்டி, அவங்க இன்னொருத்தருக்கு என்னத்தை பண்ணாங்களோ அதைத்தான் மக்கள் வந்து திரும்ப கொடுக்குறாங்க. இதுதான் கர்மா அப்படின்றது. நீங்க நல்லதை பண்ணீங்கன்னா அது நல்லது வந்து உங்களுக்கு பத்து மடங்கு கிடைக்கும். கெட்டதை பண்ணீங்கன்னா அதுக்கு பத்து மடங்கு திரும்ப அந்த கெட்டதான் உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? நீங்க என்னத்தை பண்றீங்களோ அதைத்தான் நீங்க அனுபவிக்க அனுபவிப்பீங்க. ஸோ இதுதான் பிக் பாஸ். பிக் பாஸ் அப்படின்றது கேம் இல்லை, it's a reality, the biggest reality T V show in India, சரிங்களா? ஸோ நூறு நாள் ஆட்டம் இல்லை, நூறு நாள் வாழ்க்கை இல்லை, அந்த நூறு நாளுக்கு அப்புறம் தான் நமக்கு வாழ்க்கை. ஸோ நான் இதை ஏன் சொல்றேன்னா, பல பேர் வந்து ப்ரோ இவங்களுடைய அப்டேட் அவங்களுடைய அப்டேட் இதெல்லாம் வருது உண்மையா? அப்போ இப்படிப்பட்ட நபர்களுக்கு இப்படியெல்லாம் சான்ஸ் கிடைக்குதா? அதாவது புள்ளி கேங்குக்கு அந்த படத்துல நடிக்கிறாங்க, இந்த படத்துல நடிக்கிறாங்க, அங்க கூப்பிட்டாங்க இங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு இந்த ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல இதெல்லாம் வருதே ப்ரோ உண்மையா அப்படின்னு கேட்டீங்க. சிம்பிளா ஒன்னே ஒன்று சொல்றேன், சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ற விடயம் என்ன அப்படின்னா, after Bigg Boss seven Tamil Tamil சினிமாலும் சரி, சின்னத்திரையிலையுமே சரி, முக்கியமா மக்களிடத்திலையும் சரி, ஒரே ஒரு நபருக்கு தான் நூறு வீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவிட்டி, அது அர்ச்சனா அவர்கள் தான். அர்ச்சனா அவர்களுக்கு அப்புறம் பிரதீப் அவர்கள். இந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் மக்களோட அன்பும் சரி, தமிழ் சினிமாவும் சரி, சின்னத்திரை நிகழ்ச்சிகளும் சரி, பல இன்விடேஷன் சீஃப் கெஸ்டா போறது அப்படியான விடயங்களும் சரி, உண்மையா போய்கொண்டிருக்கின்றது.
அதாவது எப்படி சொல்லலாம், இயற்கையா போய் கொண்டிருப்பது அப்படின்னா அது இந்த ரெண்டு பேருக்கு தான். முக்கியமா அர்ச்சனா மேம் அவர்களுக்கு அதிகமா வந்து இந்த பாராட்டுக்களும் வாய்ப்புகளும் இருக்கு. மீதி நபர்களுக்கு சுத்தமா இல்லை, சரிங்களா? முக்கியமா பட வாய்ப்புகள் இருந்தது இல்லாம போய் கொண்டே இருக்க தவிர புதுசா ஒண்ணுமே வரையில, சரிங்களா? அவங்க பிக் பாஸ்க்கு போகும் முதல் விட்டதோட விட்டது குறை தொட்ட குறை அப்படின்னு இருக்குல்ல, அதோட அப்டேட்டு அதோட வெளியீடுகள் தான் நடந்து கொண்டிருக்கே தவிர புதிதாக எதுவுமே வரல. அதை மறைப்பதற்கு, அந்த நெகட்டிவிட்டி, அந்த டேமேஜ் கண்ட்ரோலை பண்ணுவதற்கு தான் காசை வாரி வழங்குறாங்க. ஒரு ஒரு நாளைக்கு நாலு இன்டர்வியூ, அஞ்சு இன்டர்வியூ, அப்புறம் வந்து ஃபேன்ஸ் செட்டப் பண்ணி ஃபேன்ஸ் மீட்டு, அப்படியான விடயங்கள் வந்து இவங்களே கொடுத்து எங்க வீட்டு இவங்களுக்கு வந்து இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி எழுதுங்கன்னு காசு இந்த இந்தான்னு செலவழிக்கிறாங்க, சரிங்களா? ஆனா உண்மையான மக்களிடத்துல அவங்க ஜீரோ தான், சரியா? ஸோ எதுக்குதான் இந்த மானங்கெட்ட பிளப் அப்படின்றதான். ஸோ பல பேர் கேட்டீங்க, ப்ரோ இப்படி அப்டேட் வருது, இப்படி அப்டேட் வருது, உண்மையான பொய், சரிங்களா? ஸோ இந்த இருபத்தி மூணு பேர் Bigg Boss seven தமிழ்ல போனார்கள். அதுல மக்களாலும் சரி, சினிமா நட்சத்திரங்களாலும் சரி கொண்டாடப்பட்டு கொண்டிருப்பதும் வாய்ப்புகள் வருவதும் ரெண்டே ரெண்டு பேரு. அதுல முக்கியம் அர்ச்சனா அவர்கள், அவங்களுக்கு அப்புறம் பிரதீப் அவர்கள், சரிங்களா? அர்ச்சனா அப்படின்ற ஒரு வைரத்தோட விஷ்ணு அவர்கள், அப்புறம் தினேஷ் அவர்கள், மணி அவர்கள். ஸோ அவங்க வந்து அந்த ஒரு ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டபடியா அர்ச்சனா அவர்களோட சேர்ந்தபடியா, அதாவது இந்த பூவுடன் சேர்ந்த நாறு மணக்கும் அப்படின்வாங்கல்ல, ஸோ அவங்க வந்து அர்ச்சனா அவர்கள் மீது அந்த கடைசி நாள் அவங்க சேர்ந்தபடியா அவங்களுக்கான நெகட்டிவிட்டி இல்லை இல்லாம போய் அவங்களும் ஒரு ஒரு நல்ல பார்வையில மக்கள் இப்ப பார்த்து கொண்டிருக்காங்க. ஒரு எயிட்டி பர்சன்ட் அவங்களுக்கு நல்ல பேர் இருக்கு இருக்கு சரிங்களா? ஸோ இதுதான் ரியாலிட்டி மக்களே. ஓகே, சரி, நம்ம தலைவியோட விடயம். இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல யாரும் கொண்டாடப்பட படாத அளவுக்கு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு நபர் அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் மட்டும்தான், சரிங்களா? ஓகே, இது வந்து நம்ம வந்து ஒரு உண்மையா சொல்லியிருக்கோம், இதுதான் நூறு வீதம் உண்மை. ஓகே, சரி, இப்போ அர்ச்சனா மேம் அவர்களுடைய அப்டேட். இப்போ ரசிகர்கள், இப்போ நம்ம வந்து நிறைய அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஃபேன்ஸோட பேசியிருக்கோம், நிறைய அட்மின்ஸோட பேசியிருக்கோம், வெளியிலும் சரி சோசியல் மீடியாலையும் சரி. அதில் எல்லாரோட விருப்பம் என்ன அப்படின்னா, அர்ச்சனா மேமை நாங்கள் கொண்டாடணும், ஃபேன்ஸ் வந்து கொண்டாடணும். ரெண்டு விதம் இருக்கு மக்களே. ஒன்று வந்து ஃபேன்ஸ் வந்து கொண்டாடுறது, இன்னொன்று வந்து பெரிய பெரிய சேனல் வந்து நிகழ்ச்சிகளை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, அவங்க நடத்துவாங்க, சரிங்களா? இப்போ தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கடைசியாக சீசன் டூல தான் வந்து அந்த ஃபேன்ஸ் வந்து மீட் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாமே சேனல்கள் தான் எடுத்து பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து ஃபேன்ஸோட விருப்பம் வந்து எங்களுடைய தலைவி மக்கள் நாயகி rising star actor actress Archana Ravichandran ma'am அவர்களை நாங்கள் வந்து ஒரு தனியாக அவங்கள கௌரவிக்கணும், கொண்டாடணும் அப்படின்னு வந்து ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கு, சரிங்களா? அண்ட் இன்னொன்று வந்து எல்லா சேனலுமே அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஃபேன்ஸ் மீட்டை எடுக்க ஆவலா இருக்காங்க. அந்த லக்கி சான்ஸ் யாருக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியல. இப்படி அர்ச்சனா மேமை கொண்டாடுவதற்கு ஒரு பெரிய கம்பெனிகளும் சரி, சேனல்களும் சரி, இங்கே மக்கள் படையும் சரி காத்திருக்காங்க. பட் நமக்கு வருகின்ற அப்டேட்டின் படி நூறு வீதம் ஃபேன்ஸ் மீட்டுகள் மீட்டுகள் இருக்கும். பட் அது என்ன மாதிரி அப்படி என்பது தெரியல. பட் அதை காத்திருப்போம், சரிங்களா? மார்ச் மாதம் வேற லெவல்ல சம்பவங்கள் இருக்கு. கூடிய சீக்கிரம் இந்த ஃபேன்ஸ் மீட் தொடர்பான அப்டேட் வரும். அது எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம், சகோதரர்கள் நமக்கு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம அதை உங்களுக்கு சொல்றோம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம். நமக்கு வருகின்ற தகவல்களின்படி இந்த வீக் வியாழக்கிழமை அல்ல வெள்ளி இல்லை இந்த வீக்கெண்ட் வந்து நடக்க சான்சஸ் அதிகம் அப்படின்ற மாதிரி தகவல். நான் ஆரம்பத்திலே சொன்னது போல மார்ச் மாத இறுதியில அல்லது மார்ச் மாதம் மூணாவது வீக் அப்படி இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம், தமிழ் பிக் பாஸ் சீசன் செவனோட கொண்டாட்டம் டிவியில வந்து போடுவார்கள் அப்படின்ற மாதிரி தான் அப்டேட், சரிங்களா? அடுத்தது படங்கள், அர்ச்சனா மேம் அவர்களுடைய படங்கள். சில நண்பர்களோட பேசியிருந்தேன். இப்போ பெரிய டைரக்டர்ஸ் கீழே ஒர்க் பண்றவங்க, சினிமாவில் இருக்கவங்க, கே டவுன்ல இருப்பவங்க. நமக்கு வந்த தகவல்படி அர்ச்சனா மேம் அவர்கள், அதாவது அவங்கள ஒரு சோலோ ஹீரோயினா வச்சு எடுப்பதற்கு நிறைய கதைகள் நிறைய பேர் வெயிட் பண்றாங்க. அதுல முக்கியமா பெண் டைரக்டர். ஸோ அவங்க அவங்க வந்து அந்த ஒரு ஸ்டோரி வச்சிருக்காங்க. மேபி அர்ச்சனா மேம் அவர்கள் ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து நடிக்க போற படம் ஒரு ஃபீமேல் டைரக்டரோட படமா இருக்கலாம் அப்படி என்பதான். அது யாரு ஃபீமேல் டைரக்டர் அப்படி என்பது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து சொல்றோம், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து அர்ச்சனா மேமோட இன்னும் இன்று டுடே அப்டேட். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜுக்கு சீஃப் கெஸ்டாக போயிருந்தாங்க. ஸோ அங்கே அந்த எடுக்கப்பட்ட வீடியோக்களை அர்ச்சனா மேம் அவர்களே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவ்வளவு பாசிட்டிவிட்டி மக்களே. அது எல்லாத்தையும் விட அந்த காமெண்ட் செக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவிட்டி, சரிங்களா? எல்லா வயது தரப்பினரும் அர்ச்சனா மேம் அவர்களை வாழ்த்திருக்காங்க. இதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, நம்ம என்னத்தை பண்றோமோ அதுதான் திரும்ப கிடைக்கும் அப்படி என்பது. அது அர்ச்சனா மேம் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த சீசன் செவன்ல இப்படி ஒரு அன்பு, நூறு வீதம் அன்பும் மரியாதையும் கிடைத்து வரவேற்பும் கிடைத்துக் கொண்டிருப்பது அர்ச்சனா மேம் அவர்களுக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே இல்லை, சரிங்களா? அந்த வீடியோக்களை பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. அடுத்தது நான் இன்னொரு விடயம் சொல்லியிருந்தேன், பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு. ஸோ விஷ்ணு அவர்களா இருக்கட்டும், மணி அவர்களா இருக்கட்டும், தினேஷ் அவர்களா இருக்கட்டும், ஸோ இவங்க இவங்க மீது இருந்த பார்வை அப்படியே மாற காரணம், இவங்க எப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் பக்கம் நின்னார்களோ, அர்ச்சனா மேம் அவர்களை புரிஞ்சுக்கிட்டாங்களோ, அப்பவே இவங்கள்ட்ட இருந்த அந்த ஒரு நெகட்டிவிட்டி வந்து seventy five to eighty percent இல்லாம போச்சு, சரிங்களா? நம்ம நல்லவங்க கூட இருந்தா நமக்கும் நல்லது நடக்கும், நம்ம நல்லவங்க பக்கம் நின்னா நம்மளும் நல்ல மாதிரி தெரியும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்கல்ல. அது சீசன் செவன்ல இந்த விடயமே காமித்துக் கொண்டிருக்கு. இன்றைய விஷ்ணு அவர்கள் அர்ச்சனா மேம் அவர்களை மீட் பண்ணி ஒரு செல்ஃபி போட்டிருந்தாங்க. அது அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து ஸ்டோரியில போட்டிருக்காங்க, பார்க்க நல்லா இருக்கு. இதுதான் மக்களே, பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு நான் உண்மையா சொல்றேன், சரிங்களா? ஸோ இதுதான் இதுதான் உண்மை. அர்ச்சனா அப்படின்ற ஒரு பாசிட்டிவிட்டி, அந்த ஒரு குட் வைப்ஸ். ஸோ அவங்களுக்கு பக்கத்துல யாரு போய் நிற்கிறாங்களோ அவங்களும் மக்களால் கொண்டாடப்படுவாங்க அப்படி என்பதற்கு இந்த ஒரு தருணம், இந்த ஒரு விடயம் சிறந்த உதாரணம், சரிங்களா? ஓகே மக்களே, இது வந்து இன்று நடந்த விடயங்கள். அதோட ஒரு தொகுப்பா வந்து நம்ம சொல்லிக்கிறோம், சரிங்களா? இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இப்ப பல அப்டேட், பல மெமி, பல இப்ப பிக் பாஸ்ல போனவர்களை பற்றி இது அது என்ன நிறைய விடயங்கள் சொல்றாங்க, பார்க்க முடியுது. ஆனா அதுல இப்ப ஒரு பட வாய்ப்புகள் வருது, சீஃப் கெஸ்டா போறாங்க, இப்ப விளம்பரங்கள் கிடைக்குது, படங்கள் கிடைக்க இருக்கு அப்படின்னு அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும்தான் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான ஒரு அப்டேட்டா இருக்கு. அந்த கிடைக்கின்ற வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையா இருக்கு. மீதியெல்லாம் அர்றா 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 காசா பணமா அடிச்சு விடு அப்படின்றதுதான் இருக்கு, சரிங்களா? ஸோ இதையும் நான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா வந்து சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை மக்களே, இன்னொரு விடயம் நடக்குது. இப்ப இப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் சீஃப் கெஸ்டா உண்மையா அந்த கொலிச்சு அவங்கள வர அவங்கள அவங்க அவங்க மெம்பர்ஸோட பேசி, ஸோ இந்த நபர் வந்தா கரெக்டா இருக்கும், பக்காவா இருக்கும், இவங்க வந்து நம்மளுடைய இளைய தலைமுறைக்கு நாளைய தலைமுறைக்கு ஒரு முன்னுதாரணம், கண்டிப்பா இவங்களை வந்து நம்ம ஒரு சீஃப் கெஸ்டா அழைக்கணும் அப்படின்னு அது காலேஜ் நிர்வாகம் எடுக்கு எடுத்து அர்ச்சனா மேம் அழைச்சிது, சரிங்களா? ஆனா இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த என்னோட என்னோட மகளை வந்து சீஃப் கெஸ்டா நீங்க வந்து கொஞ்சம் பார்த்து பண்றீங்களா, அப்புறம் என்னோட தங்கச்சி கொஞ்சம் சீஃப் கெஸ்டா, அப்புறம் என்னோட தம்பியை கொஞ்சம் சீஃப் கெஸ்டா, அப்படியான வேலைகள் நடக்குது மக்களே. எதுக்குடா இந்த மான கெட்ட பிளப்பு? ஐயோ ஐயோ. ஓகே மக்களே, சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், சில பேருக்கு புரியாம இருக்கும். ஓகே, ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.